வீரமுத்தரையர் சங்கம் தேசிய பாட்டாளி கட்சியின் சார்பாக பணிவான வணக்கத்தை இந்த நேரத்தில் கருப்பையா முத்தரையர் என்ற முறையில் தெரிவித்துக் கொள்கிறேன். புதுக்கோட்டையினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய முத்துராஜா அவர்கள் என்னுடைய நண்பர். நல்லா பேசிக்கொள்வோம், அரசியல் தாண்டி பேசிக்கொள்வோம். என்னன்னா, நேற்றைய தினம் ஒரு போர்டு மேட்டுப்பட்டியில் வச்சிருக்காரு. எனது கோரிக்கையை ஏற்று தமிழக அரசு மீண்டும் இந்த பதினோரு ஊராட்சிக்கு நூறு நாள் வேலை திட்டத்தில் திருப்பி வாய்ப்பு கொடுத்துருக்காங்க அவங்களுக்குன்னு. அதாவது முத்தரையர்கள் எல்லாம் முட்டாளா? எனக்கு என்னமோ தெரியல. அதாவது அரசியல் செய்யுங்க, வேணான்னு சொல்லலை. ஆனால் ஒரு ஆண்டுகளுக்கு முன்னால் பதினோரு ஊராட்சிகளை இந்த மாநகராட்சியுடன் இணைக்கப்பட்டது. நான் என்ன கேட்கிறேன்னா, பதினோரு ஊராட்சி கிட்ட அவர் கருத்து கேட்டு உங்களுடைய தரத்தை உயர்த்துறோம், உங்களுக்கு கெத்தை ஏற்படுத்துறோம், ஊராட்சியிலிருந்து நீங்க மாநகராட்சி இணைய போறீங்க, உங்களுக்கு தரமெல்லாம் உயரப்போகுது அப்படின்னு பதினோரு ஊராட்சி கிட்ட கலந்து ஆலோசனை செய்தா சட்டசபையில பேசினாரு. பதினோரு ஊராட்சி மக்கள் சட்டசபையில பேசுறதுக்கு இந்த விஷயத்தை அவரை கையில கொடுக்கல. பதினோரு ஊராட்சியை வந்து மாநகராட்சியில இணைக்கணும்னு சொல்லி பேச சொல்லுங்கன்னு சொல்லவே இல்லை. ஆனா சட்டசபையில பேசின காரணத்தினால பதினோரு ஊராட்சியை மாநகராட்சியுடன் நகராட்சி தரத்தை உயர்த்தி மாநகராட்சியுடன் இணைச்சாங்க. இணைச்சு ஒரு ஆண்டு காலமாக அவர்களுக்கு நூறு நாள் வேலை திட்டத்துல எந்த பயனும் கிடைக்கல. அதே போல பதினோரு ஊராட்சியை சார்ந்தவர்கள் ஆர்ப்பாட்டம், போராட்டம், கண்டன போஸ்டுகள், கலெக்டர்கிட்ட மனு, பல கட்டமா உண்ணாவிரதம், பல கட்டமா வந்து போராடி பார்த்துட்டு ஓஞ்சு போயிட்டாங்க, முடியல அப்படின்னு, இனிமே எதுவுமே செய்ய முடியாதுன்னு. அப்போது இதே என்னுடைய அமைப்பை சார்ந்தவர்கள்லாம் போராட்டங்கள்ல கலந்துக்கிட்டோம், அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தோம், கண்டன போஸ்ட அடித்தோம், எதிர்ப்புகளை பல கட்டமா நான் பல சேனல்களுக்கு பேட்டி கொடுத்துருக்கேன், ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்ல போட்டிருக்கேன். ஒரு ஆண்டு காலமா போராடி. ஆனால் கடைசியா வர இருபத்தி ரெண்டாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டுல ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துறோம். அந்த ஆர்ப்பாட்டத்துல திமுக அந்த பதினோரு ஊராட்சியில நுழைய முடியாது, ஓட்டு கேட்க முடியாது, எங்களுடைய மக்களுக்கு பாதிக்கப்படுதுன்னு சொல்லி ஒரு கண்டனத்தை, மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை தெரிவித்து எல்லா பத்திரிகைகளையும் சேனல்களையும் வந்துச்சு. இருபத்தி அஞ்சாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தஞ்சு ஒரு உத்தரவு, இந்த பதினோரு ஊராட்சி இணைச்சவங்களுக்கு மீண்டும் ஒரு ஆண்டு காலம் கழித்து மீண்டும் அவர்களுக்கு நூறு நாள் வேலை திட்டம் வழங்கப்படும் என்ன இந்த அறிவிப்பு வந்தது. நேற்றைய தினம் வந்து நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சரை பார்த்து நேரிலே சந்தித்து எங்களுக்கு எங்களுடைய சமூக மக்களுக்கு பதினோரு ஊராட்சியை இணைச்சிங்க, அதனால மீண்டும் அவர்களுக்கு நூறு நாள் வேலை திட்டத்தை மீண்டும் வாய்ப்பை கொடுத்துட்டீங்க, அவங்களுக்கு அவங்க சார்பாக நான் நன்றியை தெரிவித்து சால்வை அணிச்சிட்டு வந்தேன். முத்துராஜா எங்கே போனார் இந்த ஒரு ஆண்டு காலம்? ஏன்னா நான் என்ன கேட்கிறேன், ஒட்டுமொத்த முத்தரையர்கள் முட்டாளுகளா? அதாவது போர்டு வச்சிருக்காரு இந்த சட்டமன்ற உறுப்பினர், புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா பதினோரு ஊராட்சியை மாநகராட்சியுடன் இணைத்ததற்கு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் துணை முதல்வர் அவர்களுக்கும் நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நன்றி என்று சொல்லி அதாவது இணைக்கும் போத நன்றி என்று சொல்லி இதை பதினோரு ஊராட்சியில ஒரு ஆண்டு காலம் முன்னால ஏன் வைக்கல முத்துராஜா? ஊராட்சியில இணைச்ச ஊராட்சியை மாநகராட்சியில் இணைச்சதுக்கு முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சர் நேரு அவர்களுக்கும் நன்றின்னு ஏன் அன்னைக்கு வைக்கல போர்டு? நாங்களே போராடி நாங்களே போராடி என்ன நாங்க வந்து கோரிக்கையை வந்து வைத்து அதை ஜெயிச்ச பிறகு இப்ப என்ன சொந்தம் கொண்டாடுறாரு புரியல. முட்டாள்களா முத்தரையர்கள்? என்ன அரசியல் பண்றீங்க? நீங்க பண்ணுங்க அரசியல், வேணாம்னு சொல்லல, உங்க கட்சியில பண்ணுங்க. முத்திரையர்கள்ட்ட அரசியல் இனிமே தயவு செஞ்சு முட்டாள் நினைச்சு பண்ண வேணாம். நாங்க அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். அதே போல நான் வந்து ஏற்கனவே குறிப்பிட்டேன். அப்ப அண்ணன் மதிப்பிற்குரிய அண்ணன் கோச்சுக்கிட்டாலும் சரி, மாவட்ட செயலர் அண்ணன் செல்லப்பாண்டியன் வந்து தொடர்ந்து அவருடைய சமூகத்தை சார்ந்தவர்கள் பொறுப்பு போட்டார்னு மிகப்பெரிய கண்டனம் பேஸ்புக் வாட்ஸ்அப்ல போட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சம் தன்னை மாற்றிக்கொண்டு முத்திரையர்களுக்கு சில பொறுப்புகளை போட்டார். சரி, இப்ப திமுகவில் மாநகர மாநகர செயலாளர் போட்டியில இருந்து ஒன்னு இஸ்லாமியருக்கும் ஒரு வெள்ளாளருக்கும் ஏன் முத்தரையருக்கு போட வேண்டியது ஏன் போடல? தொடர்ந்து புறக்கப்படி புறக்கணிக்கப்படுகிறார்கள். தயவு செஞ்சு முத்தரையர் சமுதாயத்தை சார்ந்த திமுக அதிமுகவில் இருக்கக்கூடியவர்களே தவறுகளை நினைக்க வேணாம். இனி உங்களுக்கு ஒரு பொற்காலம் வரப்போகுது. ஏன்னா தேர்தல் வரப்போகுது இல்ல. இதுவரையும் திமுகவிலையும் அதிமுக இருக்கக்கூடிய முத்திரையர்கள் இனி உங்களை கார்ல ஏற்றுவாங்க, உங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க, ஆனா பதவி தர மாட்டாங்க. இனி உங்களை வச்சு அரசியல் பண்ண நினைப்பாங்க. ஆக திமுக அதிமுக இனி முத்திரையர்களை ஏமாற்றி அரசியல் செய்ய விடமாட்டேன் நான் ஒருபோதும். என் மக்கள் இன்னைக்கு தெளிவா இருக்காங்க. என்ன ஏன்னா நேற்றைய தினம் போர்டு வைக்கிறாருங்க. என்ன இவர் அதாவது தன்னுடைய கோரிக்கையை ஏற்று, எப்ப கோரிக்கை? உன்னை கோரிக்கையே நான் கொடுக்க சொல்லலையா, எனக்கே சொல்லலையே ராஜா முத்துராஜா, உன்னை நாங்க எனக்கே சொல்லலையே, ஏன் இப்ப வந்து திருப்பி வர ஒரு வருஷத்துக்கு முன்னால கேட்டா இது கோரிக்கை கொடுத்த மாதிரி போட்டோம், உள்ளாட்சித்துறை அமைச்சரோட நிக்கிற. நான் போய் நேற்று பார்த்த பிறகு அது மீடியாவில் வருது, பேஸ்புக் வாட்ஸ்அப்ல வருது. நடிங்க வேணாம் இல்லை, தயவு செஞ்சு முத்திரைகளை வச்சு அரசியல் பண்ணாதீங்க, நாடகம் ஆடாதீங்க, ஏமாத்தாதீங்க. முத்தரையர்கள் தெளிவாயிட்டார்கள் என்று இந்த நேரத்தில் சொல்கிறேன். சட்டசபையில வர தேர்தலில் முத்திரையரை ஏமாத்தி திமுக அதிமுக முத்திரை சமுதாயத்தை அந்தந்த அரசியல் கட்சியில வச்சு அவங்களை ஓட்டு வாங்கலாம்னு நினைக்காதீங்க. ஒருபோதும் இந்த கருப்பையா விடமாட்டேன். யார் யார் என்னங்கிற விஷயத்தை அப்ப புட்டு புட்டு வைப்பேன். ஏமாத்தி அரசியல் பண்ணணும்னு முத்திரையர்களை ஏமாற்றி அரசியல் பண்ணணுங்கிறத திமுக அதிமுக கைவிட்டு என்ன கருப்பையா இருக்கிற வரையும் ஒருபோதும் ஏமாற்ற முடியாது என்பதனை இந்த நேரத்துல ரெண்டு இயக்கத்துக்கும் இந்த நேரத்துல தெளிவா புரிய வச்சிருக்கேன். இது போதும் எனக்கு. ஆனா ஏமாத்தாதீங்க முத்திரையர்களை, ஏமாற மாட்டார்கள். நன்றி.